இன்னைக்கு ஒரு சூப்பர் டாபிக்கோட தான் பேச போகிறேன். என்னன்னா, குண்டாயிட்ட அப்படின்னு சொல்லி யாராவது வந்து உங்களை ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்துட்டு சடனாக வந்து என்ன வெயிட் போட்டுட்டீங்க, என்ன குண்டாயிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனசு போகிற போக்கு இருக்கு பாருங்க, எதுவுமே பண்ண மாட்டோம். அவங்க அதுக்கப்புறமா என்ன பேசினாலுமே நம்ம மனசு ஃபுல்லாக ஐயோ நம்ம வெயிட் போட்டோமா வெயிட் போட்டோமா வெயிட் போட்டோமான்ற மட்டும் தான் யோசிக்குமே தவிர மற்றதை எதையுமே அது யோசிக்கவே யோசிக்காது. உடனே நம்ம வந்து அந்த திங்கிங்லேருந்து வெளியில் வர்றதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, உடனே வீட்டுக்கு வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வந்துட்டு கண்ணாடி முன்னாடி போய் ஃபர்ஸ்ட் நின்று பார்த்துட்டு நம்ம இப்படி சுற்றி பார்த்து அப்படி சுற்றி பார்த்து வெயிட் போட்டோமா வெயிட் போட்டோமா வெயிட் போட்டோமான்ட்டு சுற்றி சுற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பசங்க இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போயிட்டு நான் வெயிட் போட்டேன்னா சொல்லுடாடே, இல்லைன்னா பொண்ணு இருந்ததுன்னா பொண்ணுகிட்ட நான் வெயிட் போட்டேனாடி அப்படின்னு சொல்லி கேட்போம். இது கேட்போம். அது வந்து எல்லாருக்கும் இயற்கையான அந்த வெயிட் போட்டு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வெயிட் போட்டுட்டோன்னா என்னமோ அசிங்கமாக இருக்கிறாங்க, அழகா இல்லைன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. ஒல்லியா இருக்கிறவங்க அந்த மணல் கடிகாரம் மாதிரி அந்த இடுப்பு இருக்கிற அளவுக்கு இருந்தால் ஒல்லியா இருந்தால் அழகுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இருக்க மக்கள் அப்படிதான் எல்லாருமே திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அப்படிதான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு கேள்வியை யாராவது கேட்டுட்டாங்கன்னா உடனே மன உளைச்சல் தான் ஆயிடும். அதையே நினைச்சு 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 திங்க் பண்ண ஆரம்பிக்கிறோம். உடனே நம்ம டயட் மெயின்டைன் பண்ணோம், டயட்டை சாப்பிட்றதை நிறுத்திடுவோம், சாப்பிட்றதை நிறுத்திடுவோம். உடனே ஜிம்முக்கு போகணும்னு நினைப்போம். ஜிம்மில் போய் எதையாவது எக்ஸசைஸ் பண்ணி நம்ம வந்து வெயிட்டை குறைக்கணும்னு நினைப்போம். ஓடி ஓடி ஹார்டாக கடின உழைப்பு, கடினமாக வந்து எக்ஸசைஸு, கடினமாக ஃபாஸ்டிங்கு, டயட்டு அந்த மாதிரி இருந்து டக்குன்னு என்ன ஆகும், முகம் ஃபுல்லாக அப்படியே டொக்கு விழுந்த மாதிரி ஆகிடும். டொக்கு விழுந்து ஃபஸ்ட்டு முகத்தில் தான் வெயிட்டை குறையும், வெயிட் குறையும். அதுக்கப்புறம் தான் உடம்பு வெயிட்டை வந்து குறைக்கும். அது பல மாதம் ஆகும்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வெயிட்டு முகத்தில் குறைஞ்ச உடனே நம்ம ஃபேஸு உருவம் எல்லாமே மாறிடும், கொஞ்சம் அசிங்கமான மாதிரி தோணும். அப்போ என்ன நினைப்போம், எல்லாரும் வந்து அப்பயும் தான் கேட்பாங்க, என்ன ஒரு மாதிரி முகமெல்லாம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. இது வந்து நம்ம மனசுல எல்லாருக்கும் வந்து ஒல்லியா இருந்தாதான் அழகுன்னு நம்ம திரைப்படங்களும் நம்ம வந்து பார்க்குற விஷயங்களும் வெளியில எல்லாரும் பேசப்படுறதும் ஹீரோயின்ஸுங்களை நம்ம பார்த்து ஒல்லியாவே எல்லாம் செலக்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப அந்த மைண்ட் செட்லேயே நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒல்லியா இருந்தாதான் அழகு, இடுப்பு வந்து ஒல்லியா அந்த மணல் கடிகார மாதிரி சிக்கன் இருக்கணும், அப்பதான் அழகு அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கோம். அதெல்லாம் அழகு இல்லைங்க. அந்த காலத்துல நம்ம அம்மா பாட்டி இவங்கெல்லாம் வந்து ஒல்லி குண்டாயிட்டோம், டயட்டு மெயின்டைன் பண்ணோம், எக்ஸசைஸ் பண்ணோம், இதெல்லாம் எதையாவது யோசிச்சா வாழ்ந்தாங்க. 80 வயசு வரலும் வாழ்ந்திருக்காங்க, 89 90 வயசு வரலும் கூட வாழ்ந்திருக்காங்க. பட் அப்படி கிடையாது. நம்ம வந்து ஃபிட்டாக இருக்கிறோமான்னு பாருங்க, நம்மளால குனிஞ்சு நிமிந்து வேலை செய்ய முடியுதான்னு பாருங்க, வீட்டில் இருக்கிற வேலையை ஃபுல்லாக நம்மளால செய்ய முடியுதான்னு பாருங்க. குனிஞ்சு நிமிந்து வேலை செஞ்சு நம்ம வீட்டு வேலையை ஃபுல்லாக நம்மளால செய்ய முடியுதுன்னாவே நம்ம ஃபிட்டு தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. அது இல்லாமல் நம்ம கீழே உக்காஞ்சி சாப்பிட்டு எழுந்துக்க முடியுதான்னு பாருங்க. பக்கத்தில் ஒரு மாடிப்படி இருக்குது, நம்ம வந்து ஸ்டெப்ஸ் ஏறணும் அப்படின்னா ஏற முடியுதான்னு பாருங்க. அதெல்லாமே ஃபிட்டு தான் ஆக்சுவலாக. நம்ம வந்து ஷேப் இல்லாமல் இருக்கிறது வந்து யாராவது வந்து என்ன ஷேப்பே இல்லாமல் இப்படி இருக்குன்னு சொன்னால் எப்படிங்க ஷேப் இல்லாமல் இருக்கும், ரவுண்டாக இருக்கிற அப்படி சிலிண்டரிக்காக இருக்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதுவும் ஒரு ஷேப் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நீங்களே உங்களை பூஸ்டப் பண்ணிக்கோங்க. எப்பயுமே நான் என்ன சொல்லுவேன்னா, ஜிம் போய் நிறைய நாள் நம்ம ஜிம் போவோம். அது வந்து நம்மளால எல்லா லேடிஸ்க்கும் இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, குண்டா இருக்கிறோம் அப்படின்னு யாராவது சொல்லிட்டா உடனே போய் நம்ம ஜிம், ஒர்க் அவுட்டு, டயட்டு எல்லாமே பண்ணுறோம். ஏதாவது வந்து ஒரு மேக்சிமம் ஒரு 3 மாதம் இல்லைன்னா 4 மாதம் ஒரு 5 மாதம், இதுக்கு மேலே யாராலையும் அதை வந்து கண்டினியூவாக பண்ண முடியறதில்ல. அதை டிஸ்கண்டினியூ பண்ணிடுவோம் டக்குன்னு. திருப்பி கொஞ்ச நாள் அப்புறம் யாராவது வெயிட் போட்டீங்கன்னு சொன்னால் திருப்பி அதை கண்டினியூ பண்ணுவோம். இதுதான் எல்லாருமே பண்ணிட்டு இருக்க, லேடிஸை பொறுத்தவரை எல்லாருமே பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயம். ஒரு சிலர் இருக்காங்க ரொம்ப ஸ்டபனாக டெய்லியும் எக்ஸசைஸ், டெய்லியும் டயட், டெய்லியும் ஃபுட்டு, இந்த மாதிரி இருக்கிற பீப்புள் அது தனி கேட்டகரி. நான் சொல்கிறது நம்மள மாதிரி இருக்கிற ஆட்களை பற்றி சொல்கிறேன், நம்ம வீட்டில் இருக்கிற வேலைகளை செய்ய பற்றி சொல்கிறேன். உடனே என்ன பண்ணுறோன்னா, இதை மாதிரி திருப்பி திருப்பி போயிட்டு நம்ம வந்து இந்த எக்ஸசைஸ் அந்த எக்ஸசைஸ் பண்ணுறது, வெயிட்டு குறைக்கிறது, இதை பற்றியே திங்க் பண்ணி திங்க் பண்ணி ஒரு டிப்ரெஷனுக்குள்ளே போக வேண்டாம்னு நினைக்கிறேன். நம்ம ஃபிட்டாக இருக்கணும்னா நம்ம நல்லா சிரிக்கிறோமா, நல்லா சாப்பிட்றோமா, 3 வேளையும் நல்லா பசிக்குதா, நல்லா சாப்பிட்றோமா, குனிஞ்சு நிமிர்ந்து நம்ம வீட்டு வேலையை ஃபுல்லாக நம்மளே செய்கிறோமா, அதுவே நல்ல ஃபிட்டு தாங்க. ஒல்லியாக இருந்தால் தான் அழகு கிடையாதுங்க, நல்லா குண்டாக இருந்தாலும் அது ஒரு அழகு தான். இல்லைன்னு சொல்லிடுவீங்களா எல்லாரும்? நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ரொம்ப அழகாக பப்ளியாக இருக்கிறவங்க தான் உண்மையிலேயே பயங்கரமான அழகு. என்னை பொறுத்தவரையில நான் சொல்கிறது, ரொம்ப ஒல்லியாகவும் சப்பையாகவும் ரொம்ப ஒல்லியாக இருக்கிறவங்க, இந்த சொன்ன மாதிரி இந்த இடுப்பு வந்து இவ்வளோ ஒல்லியாகவும் இவ்வளோ ரொம்ப லீனாக ஹீரோயின் மாதிரி இருக்கிறதுலாம் பெரிய அழகுன்னு நான் சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து ஃபிட்டாக இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து எக்ஸசைஸே பண்ண வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன். தினமும் நமக்காக ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைன்னா ஒரு 15 நிமிஷம் கூட போதும். நம்ம கை கால்களை அசைச்சு ஒரு சின்னதாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணிட்டு நம்ம வேலைகளை செய்யலாம். முடியாதவங்க, ஏன்னா நம்மளால வந்து வேலைக்கு போகிறவங்க, வீட்டில் வேலை அதிகமாக இருக்கும், இவங்களுக்கெல்லாம் டைம்ன்றது சுத்தமாக கிடைக்கவே கிடைக்காது. எப்படி கிடைக்கும் சொல்லுங்கள்? வாய்ப்பே இல்லை. நமக்குன்னு ஒதுக்குறதுக்கான டைம் சுத்தமாக கிடைக்கிறது கிடையாது. அதனால மற்றவங்க யாராவது வந்து நம்மளை டென்ஷன் பண்ணுறதுக்காக சொல்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. உடற்பயிற்சி வந்து அவசியம் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், உடற்பயிற்சியும் அவசியம். பட் நம்ம செய்ய முடியலனாலும் அதை நினச்சி ரொம்ப ஒரி பண்ணவும் வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஃபிட்டுன்றது வந்து நம்ம மனசளவில் தான் இருக்குங்க. நம்ம ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக சிரிச்சுக்கிட்டு 3 வேளையை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக வாழுறோன்றதே பெரிய, அதுவே நல்ல ஃபிட்டு தான் நான் சொல்லுவேன். நல்லா சிரித்து இன்னொருத்தரை பற்றி தப்பான திங்கிங்கோ, இன்னொருத்தரை பற்றி பொறாமப்படாமையோ அந்த மாதிரி இருக்கிற மனசே வந்து உண்மையிலேயே நல்ல ஃபிட்டு தான். அது இல்லாமல் நம்ம நல்லா சாப்பிட்றோம், குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்கிறோம், நல்லா ஹாப்பியாக இருக்கிறோம், எல்லாமே நம்மளால் செய்ய முடியுது. நம்மளால் உட்காந்து எழுந்து செய்ய முடியல, ஒரு வேலை எடுத்து செய்ய முடியல. நிறைய பேர் ஒல்லியாக இருப்பாங்க, ஒரு வேலை கூட அவங்களால செய்ய முடியாது. அவங்களுக்கு வந்து எந்த வேலை செஞ்சாலும் உடம்பு வலிக்குது, குனிஞ்சு முடியல, நிமிர முடியல, அவங்க ஃபிட்டு கிடையாது, அவங்க வந்து அன்ஃபிட்டில் தானே இருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா. அதனால யாரும் இதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டு இதையே திங்க் பண்ணி திங்க் பண்ணி நீங்கள் எவ்வளோதான் வெயிட்டு குறைச்சாலும் ஒரு 6 மாதம் போயிட்டு நல்லா வெயிட்டை குறைப்பீங்க, அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது டபுளாக தான் வரும் திருப்பி அந்த வெயிட்டு. அதனால நம்ம எப்பயுமே ஒரே லெவலில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க.
ஜஸ்ட் நார்மலாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் வாக்கிங் போகலாம், ஒரு சின்னதாக ஒரு எக்ஸசைஸ் பண்ணிக்கலாம். அதனால வந்து யாரோ ஒருத்தர் வந்து நம்மளை வந்து ஃபிட் இல்லை, அன்ஃபிட்டு, நீங்கள் வந்து அசிங்கமாக இருக்கீங்க, ஷேப் இல்லைன்னு சொன்னாலாம் கவலைப்படாதீங்க. இப்போ வந்து நம்ம அன்ஃபிட்டாக ஃபிட்டான்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா அதெல்லாம் அது ஒரு விஷயமே இல்லைங்க. என்னை பொறுத்தவரையிலும் ஃபிட் அன்ஃபிட் வந்து நம்ம மனசுல தான் இருக்குது. நம்மளால எல்லா வேலையும் செய்ய முடியுது, நம்ம நல்லா ஃபிட்டாக தானே இருக்கோம் அப்படின்னு நம்ம யோசிச்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து அழகா இல்லை, அழகா ஒல்லியாக இருந்தால் தான் அழகுன்னு யார் சொன்னா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே அழகு தான். சில சொன்ன மாதிரி ஷேப் வந்து ரவுண்ட் ஷேப்பாக இருக்குது, சிலிண்ட்ரிக் ஷேப்பாக, அது ஒரு ஷேப் தானே, அது ஒரு அழகு தானே. நீங்கள் இப்போ யார், நீங்கள் ஃபிட்டாக இல்லையா நீங்களே சொல்லுங்கள். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.